நான் நினைச்சு பாக்குறேன், எனக்குள்ள வந்து வெறும் சாதி அரசியல் பண்ணியிருந்தா எப்போ ஸ்பென் போர்ஸா மாறி இருப்பேன். ஸ்பென் போர்ஸ்னா என்கிட்ட இருந்த சக்தி எல்லாம் செலவழிச்சு போச்சு, மேற்கொண்டு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, செயல்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான். ஆனா எனக்குள்ள இன்னும் வந்துகிட்டே இருக்கு, புதிய புதிய செயல் திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு, புதிய புதிய அரசியல் களத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். ஏன் அது உள்வாங்கி கொண்ட அரசியல் அப்படி வேலை செய்யுது. அம்பேத்கரை படிச்சா உன்னை உன்னை உறங்க விடாது, உன்னை ஓய விடாது, உன்னை செலவு செலவாகி போன ஒரு சக்தியாக மாற்றாது. புதிது புதிதாக உனக்குள் ஆற்றல் ஊற்றெடுக்கும், ஆவேசம் பறக்கும். எனக்கு இன்னமும் அந்த தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டு காலகட்டத்தில் எந்த வேட்கையோடு ஆதிக்க எதிர்ப்புணர்வு இருந்ததோ அந்த வேட்கை எனக்குள்ள இருக்கு, அந்த வெறி எனக்குள்ள இருக்கு, அந்த நெருப்பு எனக்குள்ள இருக்கு. அது அடி வயிற்றில் கனன்று கொண்டே இருக்கிறது, அணைந்து போகவில்லை.